வந்தவாசியில் ரூபாய் அறுபத்தைந்து லட்சம் மதிப்பில் புதிய கோட்ட மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலக கட்டிடத்தை M P M L A திறந்து வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ரூபாய் அறுபத்தைந்து லட்சம் மதிப்பில் புதிதாக கோட்ட மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலக கட்டிடம் கட்டப்பட்டது. அதன் திறப்பு விழா தலைமை பொறுப்பு பொறியாளரும் மேற்பார்வை பொறியாளர் பழனிராஜ் தலைமையில் நடைபெற்றது. தாசில்தார் பொன்னுசாமி, டிஎஸ்பி கங்காதரன், நெடுஞ்சாலைத்துறை உதவி செயற்பொறியாளர் தியாகராஜன், நகராட்சி சேர்மன் ஜலா, திமுக நகர செயலாளர் தயாளன், ஒன்றிய செயலாளர்கள் டி டி ராதா, ப இளங்கோவன், கே ஆர் பி பழனி, சுந்தரேசன், நகராட்சி துணை சேர்மன் அன்னை கா சீனிவாசன், விவசாய அணி அமைப்பாளர் மருதாடு சந்திரன், மாவட்ட கவுன்சிலர் படூர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மின்வாரிய செயற்பொறியாளர் நாராயணன் அனைவரையும் வரவேற்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் ஆகியோர் புதிதாக கட்டப்பட்ட கோட்ட மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலக கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி வைத்து சிறப்புரையாற்றினர். பின்பு மின்வாரிய கட்டிட அலுவலக வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டனர். நிகழ்வில் உதவி பொறியாளர் பஞ்சமூர்த்தி, நகரமன்ற உறுப்பினர்கள் நாகூர் மீரான், மருது சரவணன், கிஷோர்குமார், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் மதன்குமார் உள்பட ஏராளமானோர்.